அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல உடனடியா மாத்தக்கூடிய பிரபஞ்ச வசிய நாள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில ரெண்டு ரூபாய இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க வச்சாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும். பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா உடனடியா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள் நமக்கு மேஜிக் டேவா இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாள்ல நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. அதாவது ட்ரிபிள் டூ போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. தேதியில, வருஷத்துல, மாசத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய சமயங்கள்ல இந்த மாதிரியான நாட்கள்ல நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, மாசம் ரெண்டாவது மாசம். அந்த வகையில ட்ரிபிள் டூ போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. நேத்து நைட்டே இந்த போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருச்சு. இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த போர்ட்டல் நமக்கு இருக்கு. இந்த மூன்று நாட்கள்ல எந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சாலும் பல மடங்கு பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த நாட்களை தவற விடாதீங்க. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய இருபத்தி ரெண்டு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். கூரைய பிச்சுக்கிட்டு பணமும் நகையும் கொட்டும். பத்து பைசா கூட செலவே இல்லாத ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்க கையில ஒரே ஒரு புள்ளி மட்டும் நீங்க வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உடனடியா முடிவுக்கு வரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை இந்த இடத்துல நீங்க வச்சாலே போதும், பணமழை உங்க வீட்டுல பொழியும். இருபத்தி நாலு மணி நேரத்துல நிச்சயமா பணவரவுல மாற்றங்கள் ஏற்படும் சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம பார்க்க போற பரிகாரத்துக்கு நீங்க எதையும் எழுதணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அதே மாதிரி ரெண்டு ரூபாய் மட்டும் இந்த பரிகாரத்துக்கு இருந்தாலே போதுமானது. சப்போஸ் உங்ககிட்ட ரெண்டு ரூபாய் காயின் இல்லைன்னா ஒரு ரூபாய் காயினை ரெண்டு காயினா நீங்க எடுத்துக்கோங்க.
ரெண்டு ரூபாய் காயின் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே காயின் எடுத்துக்கிட்டா போதுமானது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக நீங்க செய்யுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை முன்னிலைப்படுத்தாம உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி வேண்டுதலை வச்சுட்டு பணவரவை அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. அதே மாதிரி பொருளாதாரத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல, தொடர்ந்து ஏதோ ஒரு பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அமையுதுன்னு சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ஒன் மந்த் சேலஞ்சுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதுமானது. உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரே மாசத்துல ஏற்படும். இதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒன் மந்த் சேலஞ்ச் பணவரவுக்காக நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்ச் மந்த்துக்கான சேலஞ்ச் ஏற்கனவே நேத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். அதனால இந்த வீடியோ வேணும்னா மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். மத்தபடி ஒருத்தர் ஒண்ணு அப்படி இல்லைன்னா ரெண்டு பரிகாரம் செஞ்சாலே போதுமானது. ஒரே நேரத்துல நிறைய பரிகாரங்கள் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த பரிகாரங்களும் இந்த நாளோட பிரபஞ்ச ஆற்றலும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் இத்தனை பதிவுகளை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரெண்டு ரூபாய் காசை உங்க கையில இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த டூ ருபி காயினை நீங்க தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
இப்ப இந்த ரெண்டு ரூபாய் காயினை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு பண கஷ்டத்தையோ கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லியோ பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. ட்ரிபிள் டூங்கிற நம்பரை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து பணத்துக்கான அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அஃபர்மேஷனையும் நீங்க சொல்லலாம். அதாவது தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet, அப்படி இல்லைன்னா ஐ ஆம் ரிச், இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ல ஏதாவது ஒன்ன நீங்க சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அஃபர்மேஷனை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு ரூபாய உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இப்படி நீங்க தலகாணி கடியில வச்சு படுத்ததுக்கு அப்புறமா உங்களை சுத்திலும் ஒரு வெள்ளை நிற ஒளி சூழ்ந்து இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு அப்படியே நீங்க தூங்கிடலாம். மறுநாள் காலையில எந்திரிச்சு தலகாணி கடியில இருக்கக்கூடிய ரெண்டு ரூபாயை எடுத்து பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. தனியா ஒரு டப்பாலையோ பர்ஸ்லயோ, அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவர்ல கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ரூபாய் காசை உங்க செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஒண்ணு கோவில் உண்டியல்ல போடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கோவில் உண்டியல்ல போடுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ரூபாய் காசை உங்க கையில வச்சுக்கிட்டு ஒண்ணு சென்று வா திரண்டு வாங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா செவன் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை நீங்க சொல்லுங்க. இந்த சென்று வா திரண்டு வா, அப்படி இல்லைன்னா செவன் ஜீரோ எயிட், இந்த ரெண்டுமே நமக்கு நாம செலவு செய்யக்கூடிய பணத்தை பல மடங்கு நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இதுலயும் நீங்க முக்கியமான ஒரு விஷயத்த கவனிக்கணும். இந்த மாதிரி செலவு செய்யும் போது, அதாவது கோவில் உண்டியல்ல போடும் போது, அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்ணும் போது சந்தோஷமான மனநிலையில நீங்க பண்ணணும். ஒரு சின்ன உறுத்தல் கூட உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. உங்களை தேடி பணம் வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த ரெண்டு ரூபாய் காசை நீங்க கோவில் உண்டியல்ல சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.